வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே எப்பவுமே சந்தோஷமாக ஆனந்தமாக இருங்க. சேவலை நம்பி இருக்காதீங்க. சோக்குன்றது நம்மளுடைய பொழுதுபோக்கு. ஸோ நட்பு வட்டாரங்கள் நமக்கு தேவை. எல்லாரிடமும் அன்பை மட்டுமே பரிமாறுங்க. உங்களுடைய கோபம், பழி வாங்குற குணம், இதை எல்லாமே மூட்டை கட்டி வச்சுட்டு எப்போவுமே அன்பை மட்டுமே பகிர்ந்து வாழுங்க. வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம். வணக்கம், இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். உங்கள் சேவலுடைய கண்ணை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? அமைப்பில் கண்ணு இருந்தால் களத்துக்கு நல்லது. எந்த அமைப்பில் கண்ணு இருந்தால் பிரீடு பண்ணலாம். கண்ணில் எந்த மாதிரியான அமைப்பு இருந்ததுன்னா விசேஷமாக இருக்கும். எது சண்டை கண்ணு, களத்துக்கு தேவையான கண்ணு எது, ரெண்டு கண்ணுமே போயிடுச்சா எப்படி பிரீடு பண்ணுறது? ஸோ இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, கண்ணில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் வருன்றதை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மூணு ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ரெடி கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த சேவலுடைய கண்ணை எடுத்துக்கிட்டாலே நிறைய பேருடைய கருத்து நான் சொல்கிறேன். என்கிட்ட கேட்டதை, அண்ணன் என்கிட்ட மஞ்சள் கண் இருக்குண்ணே, என்கிட்ட வெள்ளி கண் இருக்குண்ணே, என்கிட்ட பச்சை கண் இருக்குண்ணே, என்கிட்ட கருப்பாக இருக்குண்ணே கண்ணு ஃபுல்லாக, இதில் எதுன்னு சிறந்த கண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து மேக்சிமம் நைன்டி பர்சன்ட் பீப்புள் எனக்கு சொன்ன ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளி கண்ணு ரொம்ப சிறந்தது, ஏன்னா தெளிவாக இருக்கும், பார்வை பளிச்சுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக ஒரு உண்மையை சொல்லணும்னா கண்ணோட கலர் எது வேணாலும் இருக்கலாம். அந்த கண்ணுக்கு நடுவில் இருக்கக்கூடிய சின்ன அந்த கருவிழி, இந்த பாப்பான்னு சொல்லுவாங்க, இந்த கருவிழி தான் விஷயமே. அதில் தான் பார்வையே இருக்குது. கண் எந்த கலர் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. தெளிவான பார்வை இருந்ததுனாலே போதும், நேரான பார்வை இருந்தாலே போதும். கரெக்டான ஒரு அந்த டிஸ்டன்ஸை தெரியும். அது ஒரு விலங்குக்கு இத்தனை டிஸ்டன்ஸில் தான் பார்வை அப்படின்ற ஒரு கால்குலேஷன் இருக்குது. அது சிறந்ததாக கரெக்டாக இருந்தாலே எல்லா கண்ணுமே சிறந்தது தான். ஸோ இப்போது நிறைய பேரோட கருத்துன்னா வெள்ளி கண்ணு ரொம்ப சிறந்தது அப்படின்னும். ஸோ வெள்ளி கண்ணாக இருக்குது, ஆனால் அரைப்பார்வை தான் இருக்குதுன்னும் போது வெள்ளி கண்ணு இருந்து யூஸ் கிடையாது. மஞ்சள் கண்ணு சிறந்தது, மஞ்சள் கண்ணாக இருந்து கண்ணு கும்மா இருந்ததுன்னா வேஸ்ட்டு தான். ஸோ அது எந்த கலருன்றது முக்கியம் கிடையாது, எந்த அளவுக்கு பார்வை இருக்குதுன்றது தான் முக்கியம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இன்னொருத்தர் கேட்டிருந்தாரு, அண்ணே சண்டை கண்ணுனா எதுன்னு? மேக்சிமம் இடது கண்ணு தான் சண்டை கண்ணுன்னு சொல்லுவோம். ஏன்னா சேவல் இப்படி அணைஞ்சு நிற்கிறப்போ இந்த பார்வை சேவலோட ஈஸியாக பார்த்துரும். இந்த பக்கத்தில் சேவலை சீக்கிரத்தில் பார்க்காது, தேடும். நீங்கள் களத்தில் ஒரு சில இடத்துல பார்த்துருப்பீங்க, களம் பறந்துக்கிட்டே இருக்கும், பட்டுன்னு ஒரு நரம்பு காலில் வாங்கணும். வாங்கின உடனே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கண்ணு கும்மாயிடும். நரம்பு காலில் பல வகை இருக்குது. கண்ணு கும்மாகிற நரம்பு கால் இருக்குது, தலையே சுற்றிக்கிட்டு முறுக்கிக்கிட்டு கீழே விழுகிற நரம்பு கால் இருக்குது. சில நரம்பு காலாக வாங்கும்போது உடலை கூச்சம் ஏற்படும். கூச்சம் ஏற்படி தலை அப்படியே சொரிய ஆரம்பிச்சிடும். சொரிய ஆரம்பிச்சு அப்படியே விரைச்சிக்கிட்டு கீழே விழுந்துடும்.
இப்படிப்பட்ட நரம்பு காலம் இருக்குது. இந்த கண்ணு கும்மா ஒரு நரம்பு கால் பார்த்தீங்கன்னா ஒரு சில சேவல் அதை காமிச்சிக்கவே காமிச்சிக்காது. அதாவது இந்த வலது கண்ணு கும்மாயிருச்சுனாலே அது எப்படி சொல்றது, கண்ணு போனதாவே தெரியாது, நார்மலாகவே நின்று சண்டை போட்டுட்டு இருக்கோம். ஏன்னா அந்த இடது கண்ணுடைய பார்வை அந்த மாதிரி இருக்கும். நேர் பார்வையும் இருக்கும், சைடு பார்வையும் இருக்கும், எல்லாமே கிளியராக இருக்கும். அது அணைஞ்சி அணைஞ்சி சுற்றி சுற்றி வரும்போது பேல் பண்ணும்போது அந்த பார்வையில் கரெக்டாக சேவலை பிடிச்சி ஷார்ட் பண்ணும். ஆனால் பார்த்தீங்கன்னா இடதுக்கு நம்ம சண்டை கண்ணுன்னு சொல்லக்கூடிய இடது கண்ணு போயிடுச்சுன்னா தேட ஆரம்பிக்கும் சேவலை. அதனால அதை இப்போ என்ன பண்ணுவாங்க, ஜாக்கி ஒட்டி வைப்பாங்க. ஸோ பார் நார்மலாகவே பார்வை போயிடுச்சுனாலே ஒட்டி தான் வைப்பாங்க. பட் இந்த இடது கண்ணு போயிடுச்சுன்னா ரொம்ப தேட ஆரம்பிக்கும் சேவலை. ஸோ இந்த இடது கண்ணு இருந்துச்சு இருந்து வலது கண்ணு போயிடுச்சுனாலே சண்டை கண்ணு இருக்குதுன்னு தான் அர்த்தம். இதை வச்சு நம்ம மீண்டும் மீண்டும் களமிடுவோம், விடலாம். இதோடைய என்னோட பழைய வீடியோவில் கூட என்னோட ஒரு சேவலை பற்றி நான் சொல்லியிருப்பேன். ஏழு களம் ஒரே கண்ணை வச்சு ஏழு களம் பறந்துச்சு. ஸோ அதை அதோட அதுதான் இதுக்கு வந்து ஒரு உதாரணமே. அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மிங் இருந்துச்சு. ஸோ இடது கண் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக மீண்டும் மீண்டும் களமிடலாம். வயசு இருக்கணும், அது அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபார்மிங்கில் இருக்கணும், ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணே சேவலுக்கு வந்து எப்படி இருந்தால் கண்ணு நல்லதுண்ணே களத்துக்கு? அதாவது இமையை தாண்டி கண்ணு வரக்கூடாது. இந்த ஒரு விஷயம் இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் நோட் பண்ணணும். இமை சிலது பார்த்தீங்கன்னா ரவுண்டாக இருக்கும், நாட்டுக்கோழி கண்ணு மாதிரி, கோலி குண்டு மாதிரி இருக்கும் பார்க்க. அது அந்த கண்ணை நீங்கள் சேவலை உங்களுக்கு ஆப்போசிட்டில் அப்படி நிறுத்தி வச்சு அந்த கண்ணை சைடில் பார்த்தீங்கனாலே தெரியும், கண்ணோட இமைக்கு வெளியே அந்த பாப் அந்த லென்ஸ் இருக்கும், கண்ணாடி மாதிரி இப்படி வளைஞ்சு இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா விரல் பட்டாலும் சரி, கவுளு பட்டாலும் சரி, முள்ளு பட்டாலும் பட்டுன்னு போயிடும், கண்ணு பார்வை போயிடும். இமைக்கு உள்ளதாக இருக்கணும் கண்ணு எப்பவுமே. அதே மாதிரி கண்ணோட ஷேப் இப்படி இருக்கணும், இந்த மாதிரி ஒரு ஓவல் ஷேப்பில் இருக்கணும். ரவுண்டாக இருந்துச்சுன்னா அது வந்து சீக்கிரமாக கண்ணு கொடுத்துரும், சும்மா சூட்டு பறையிலே பட்டுன்னு போயிடும். அதனால் அந்த ஒரு ஷேப் பார்த்து வாங்கணும். அந்த இம் அந்த இமைக்கு உள்ளே இருக்கணும் கண்ணு எப்போவுமே. அது வெள்ளி கண்ணாக இருக்கலாம், மஞ்சள் கண்ணாக இருக்கலாம், எந்த வகையான எந்த கலரான கண்ணும் இருக்கலாம், அதில் தவறு கிடையாது. கண்ணு நல்லா ஓவல் ஷேப்பில் இருக்கணும், நல்லா நேர்பார்வை கிளியராக இருக்கணும். இங்கே பார்த்துச்சுனாலே கரெக்டாக ஒரு சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சவுண்டு இல்லாமல் எதிர்க்க ஒரு சேவலை பார்த்துட்டு ரெக்க தட்டுற சவுண்டை கேட்டு பார்த்துருச்சுனாலே நல்லா தலையை தூக்கி நின்று பார்க்கும், கிளியராக பார்க்கணும். ஸோ அப்போ பார்வை இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ஒரு சில சமயத்தில் சேவலுக்கு கண்ணு கும்மாகுது, வயசானதுனால கண்ணு வந்து இருண்டு போகுது, கும்மாகுது, பார்வை குறையுது, களம் பறந்து வந்ததுமே பார்வை குறைஞ்சிருச்சு, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நாட்டு மருந்தில் நந்தியாவட்ட பூன்னு ஒரு பூ சொல்லுவாங்க. அது நீங்கள் தேடினாலே கிடைக்கும். அந்த பூவை எடுத்து கசக்கி அதோடைய சாறை தினமும் ரெண்டு ரெண்டு சொட்டு விட்டுட்டு வந்தீங்கனாலே பார்வை பளிச்சுன்னு வந்துடும்.
அந்த மாதிரி அந்த பூவை விடும்போது நீங்கள் மீன் எண்ணெய் மாத்திரை கம்பல்சரி கொடுக்கணும். ஒரு நாளைக்கு ரெண்டு கொடுத்தாலும் நல்லது தான். காலையில் ஒன்று, இரவு ஒன்று கொடுத்துட்டு வந்தாலே போதும். மீன் எண்ணெய் மாத்திரை கொடுக்கும்போது ஜஸ்ட் ஒரு ஓட்டை போட்டுட்டு, ஊசி வச்சு ஒரு ஓட்டை போட்டுட்டு நீங்கள் வாய்க்குள்ளே போட்டுருங்க. இப்படி பண்ணாலே உங்களுக்கு பார்வை சீக்கிரம் வந்துடும். ஏன்னா நம்ம வீட்டில் ரெண்டு கண்ணு போன சேவலுக்குமே பார்வை வந்துச்சு. இது ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா சேம் இதே தான் ப்ரீடிங்க்கும். ப்ரீடிங்க்கு நீங்கள் ஒரு சேவல் எடுக்கிறீங்க, ஒரு பெட்டை எடுக்கிறீங்கன்னா நல்லா அப்படி ஓவல் ஷேப்பில் இருக்கிற கண்ணாக எடுக்கணும். ரவுண்டாக இருக்கிற பார்வை எடுக்கக்கூடாது. அது வந்து வெளிக்கண்ணு உள்கண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. வெளிக்கண்ணாக இருந்தால் எடுக்கக்கூடாது, உள்கண்ணாக இருந்தால் நீங்கள் ப்ரீடுக்கும் களத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். சீக்கிரத்தில் தட்டு வாங்காது. நம்ம ப்ரீடுக்கு அந்த மாதிரி உள்கண் எடுக்கும்போது அடுத்தடுத்த தலைமுறைகள் கரெக்டாக அதே மாதிரி கண்ணில் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இது ஒன்று. ரெண்டாவது இன்னொருத்தர் என்ன கேட்டதாரு, அண்ணே என் சேவலுக்கு வந்து ரெண்டு கண்ணுமே போயிடுச்சுண்ணே, ரெண்டு கண்ணுமே போயிடுச்சு. இருங்க, அதுக்கு முன்னாடி அந்த நந்தியாவட்ட பூ சொன்னோம் பார்த்தீங்களா? நந்தியாவட்ட பூ கிடைக்கல, எனக்கு வந்து ஆங்கில மருத்துவம் வேணும் அப்படின்னும் போது ஐடோன், ஐட்டோன்றது ஒரு சிறந்த மருந்து கண்ணுக்கு. அந்த ஐட்டோனை தினமும் இன்கேஸ் தட்டு வாங்கி கும்மாயி போச்சு, அதாவது முள்ளு பட்டு கருவியே களைஞ்சு செதஞ்சு போயிருந்ததுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, பார்வை வராது. தன்னால வியாதி வந்து உடல்ல ஒரு வெள்ளை கழிச்சல்ல மீண்டு வருது, ஒரு ரத்த கழிச்சல்ல மீண்டு வருது, ஒரு எப்படி சொல்றது சுக்கா நோயிலிருந்து மீண்டு வருது. இப்படி வரும்போது சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வெளுத்து போயிருக்கும், லிவர் ஃபால்ட்டில் வெ வெளுத்து போய் ரத்தமே இல்லாமல் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மீண்டு வரும்போது உடல்ல சத்துக்கள் வரும்போது ரத்தம் புதுசாக சுரக்கும் போது அந்த ஃபால்ட்டில் இருக்கிறப்பவே கண்ணு இது போயிடும், பார்வை குறைஞ்சிரும். அந்த மாதிரி மீண்டு வரும்போது அதுங்களுக்கு என்ன வகையான மருத்துவம் பண்ணலாம்னா பார்த்தீங்கன்னா தமிழ் மருத்துவத்தில் நந்தியாவட்ட பூ பண்ணலாம். ஆங்கில மருத்துவத்தில் ஐட்டோன்னு சொல்லக்கூடிய இந்த ஐ டிராப்ஸை விடலாம். ரெண்டுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, ஏதாவது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணுறீங்கனாலும் கம்பல்சரி மீன் எண்ணெய் மாத்திரை கொடுத்துட்டு வரணும். ஏன்னா மீன் எண்ணெய் மாத்திரையில தான் கண்ணுக்கு தேவையான எல்லாமே இருக்குது. முடி ரோமங்களை வளர வைக்கும், கண் பார்வையை நல்லா சிறந்ததாக பார்வையை ஷார்ப்பாக ஆக்கும், போன கண்ணை மீட்டு கொடுக்கும். இதெல்லாமே இந்த மீன் எண்ணெய் மாத்திரையில் இருக்குது. ஸோ இதை போட்டுட்டு காலையில் ஒன்று நைட்டு ஒன்று போட்டுட்டு ஐ டிராப்ஸ் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு நாலு வாட்டியாவது விடுங்க. ஒரு ரெண்டு ஹவருக்கு ஒரு வாட்டி, இல்லை மூணு ஹவருக்கு ஒரு வாட்டி கரெக்டாக டைம் வச்சு ஒரு நாலு வாட்டி விட்டுட்டு வந்தீங்கனாலே பார்வை தெளிவாக வந்துடும். அப்புறம் எனக்கு அண்ணன் என்னோட சேவலுக்கு வந்து ரெண்டு கண்ணுமே இல்லை, ரெண்டு பார்வையுமே இல்லை, எனக்கு அதோட இனவழி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. நம்ம கிட்ட ஒரு <clears throat> ஈஞ்சாங்கால் பட்டி தும்மர், கருந்தும்மரில் கொஞ்சம் பீலாவும் அடிச்சு வரும். ரொம்ப கிளாசிக்கான சேவல், நல்ல ஒரு காலத்தில் பேர் எடுத்த சேவல் அது, ரெண்டாயிரத்துலேயே பேர் எடுத்த சேவல் அது.
அந்த சேவலுக்கு ரெண்டு பார்வையுமே கிடையாது. அந்த ஒரு சேவலை எடுத்துகிட்டு போய் நம்ம டீமில் ஒரு இருபது பேருக்கு மேலே ப்ரீட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொருத்தருமே அஞ்சு செட்டு ஆறு செட்டெல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பார்வை போன சேவலுக்கு எப்படி ப்ரீடு பண்ணுறது அப்படின்றத மெயின் பார்த்தீங்கன்னா அந்த சேவல் வீரியமாக இருக்கணும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். வீரியமாக இருக்கணும். ஒரு பெட்டை சவுண்டு கேட்ட உடனே மெரிக்க ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி வீரியமாக இருக்கணும். அப்படி வீரியம் இல்லைன்னா நம்ம சேனல்லையே சேவலுக்கு விந்து உற்பத்தி ஏற்படுத்தி வீரியத்தை எப்படி க வீரியத்தை எப்படி கொடுக்கணுன்ற வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதுக்கான நாட்டு மருந்தும் போட்டிருக்கேன். அதை ஃபாலோ பண்ணிங்கனால ஒரு அஞ்சு அஞ்சு நாள் ஆறு நாள் தனியாக வச்சுருந்து ஃபாலோ பண்ணாலே சேவல் வீரியமாயிடும். அப்போ என்ன பண்ணணும்னா நல்ல மஸ்தில் உக்காஞ்சி மெரி வாங்குற பெட்டை, அந்த மாதிரி பெட்டையை எடுத்துகிட்டு போயிட்டு பொதுவாகவே ஒரு சேவலுக்கு ரிங்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு அடி இல்லைன்னா பன்னெண்டு அடி கட் பண்ணிங்கன்னா மூணுக்கு மூணு வரும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு அடி ரெண்டு அடிக்குள்ளே நாங்களாம் ஒன்றரை தான் வைப்போம். ஒன்றரை கூட கிடையாது, ரெண்டு அடி கரெக்டாக இருக்கும். சுற்றளவு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளேயே ரெண்டு அடி தான். ஒரு சேவல் நிற்கும், ஒரு பெட்டை நிற்கும், அவ்வளோதான். சுற்றி கொஞ்சம் கேப் இருக்கும். இந்த தான் இவ்வளோதான் கேப். ரொம்ப சின்ன இடத்துல போட்டு ரெண்டு பெட்டையும் சேவலுமே அப்படி டச் ஆகியே நிற்கிற அளவுக்கு சின்ன இடமா இருக்கணும். அந்த மாதிரி இடத்துல போட்டால் என்ன ஆகும்னா சேவல் ஒரு கட்டத்தில் அப்படியே சுற்றி வந்து டப்புன்னு பிடிக்கும் போதே உக்காஞ்சிரும் பெட்டை. உட்காரும் போதே இது மெரிக்க ஆரம்பிச்சிடும். நாங்கள் அப்படி தான் சின்ன சின்ன இடத்துல போட்டு தான் அந்த சேவல் பெட்டையை மெரிக்க வச்சு முட்டை எடுத்து அதிலிருந்து குஞ்சாக்கி நாங்கள் அந்த இனவழியும் தொடர்ந்து வச்சுட்டு வரோம். இப்போ என்கிட்ட அந்த லைனேஜ் கிடையாது. பட் என் கூட இருந்த என் டீமில் இருந்தவங்க எல்லாருக்கிட்டையுமே அந்த லைனேஜ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரெண்டு கண்ணுமே போன சேவலை ஃபஸ்ட்டு வீரியமாக்கணும். அப்படி வீரியம் இருந்துச்சுன்னா டைரெக்டாக நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு சின்ன ரிங்கு, ரொம்ப சின்னது, சேவலும் பெட்டையும் ஒட்டி நிற்கிற அளவுக்கு ஒரு சின்ன இடத்துல போட்டு ப்ரீட் பண்ணலாம், மெரிக்கும். அதுலேருந்து நீங்கள் அடுத்த தலைமுறைகளை எடுக்கலாம். ஸோ ம கண் மருத்துவமும் நம்ம பார்த்துட்டோம், கண் எந்த அமைப்பில் இருக்கணும் அப்படின்றதையும் பார்த்துட்டோம். இதில் இன்னொரு முக்கியமான விசேஷம், கண்ணில் இருக்கக்கூடிய விசேஷம் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஓப்பனாக சொல்லணும்னா எனக்கு அதில் அந்த அளவுக்குலாம் ஒரு நம்பிக்கை கிடையாது. பட் யதார்த்தமாக எனக்கு ஒன்று நடந்துச்சு, அதை நான் மட்டும் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா இது வந்து மச்சக்கண்ணு, மச்சம் இருந்தனாலே சேவல் உச்சத்தில் போயிடும், களத்தில் வந்து மேல் கையில் இருக்கும், நல்லா முள் இருக்கு இருக்கும், நல்லா வந்து நரம்பு காலுங்க இருக்கும், எல்லாமே அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அப்படி இருந்த ஒரு சேவலும் ஒரு காலத்தில் ஓடி போய் பந்தயமெல்லாம் கொடுத்துருக்கு. நானும் அதை தான் நம்பிட்டு இருந்தேன். ஓகே, மச்சம் இருந்தால் நல்லது, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருந்தால் நல்லது, அந்த மாதிரி இருந்தால் நல்லது. நிறைய பேர் நிறைய ஒரு கண்ணுக்குள்ளே இருக்கிற விஷயம் சொல்லுவாங்க. நானும் அது எல்லாத்தையும் நம்பி கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நம்பின சேவல்கள் ஒரு கட்டத்தில் அது சொன்னதில் பாதி செஞ்சது, மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டாக செஞ்சு பயந்து ஓடுறது, ஜமீன் ஆவறது, களம் கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லாமே நடந்துச்சு. என்ன இந்த மாதிரி அம்சம் சிறு கண்ணில் இப்படி இருந்தால் இப்படி பறக்கும் அப்படின்னாங்க. ஆனால் அந்த மாதிரி இல்லையே. அப்புறம் அப்புறம் அதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது லைனேஜ்.
லைனேஜ்ன்றது ரொம்ப முக்கியம். இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு லைனேஜ் இருக்குது. இன்னைக்கு கூட இன்ஸ்டாவில் அப்டேட் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ போய் பார்த்தீங்கனாலும் தெரியும். இதுக்கு முன்னாடி நான் போட்ட களம் வீடியோவும் தெரியும். மேக்சிமம் நரம்பு கால் தான் முடிச்சு விட்ருவோம், வெட்டி போட்டுருவோம் ஒரு மாதிரி. இந்த வெட்டி போடுறதுக்குனே ஒரு லைனேஜை உருவாகணும். ஒரு கதர் பொட்டை மாதிரி, அந்த பொட்டை மாதிரியிலேருந்து லைன் எடுத்தோம், அதில் சில பெட்டைகள் எடுத்தோம், அதில் சில சேவல்கள் எடுத்தோம், ரெண்டும் மேட்ச் பண்ணோம், வேறு கலரை மேட்ச் பண்ணோம், வேற ஒரு இடத்துல நரம்பு கால் அடிக்கிறது வெட்டி எடுக்கிறதுல வேற ரங்கு கொண்டு வந்தோம், மேட்ச் பண்ணோம். யாக்கூத்தில் வந்துச்சு, பியூர் கதரில் வந்துச்சு, யாக்கூத்து ப்ளஸ் கதரில் வந்துருச்சு, <clears throat> யாக்கூத்து ப்ளஸ் தும்மரில் வந்துச்சு, கதர் ப்ளஸ் தும்மரில் வந்துச்சு, பீலா ப்ளஸ் தும்மரில் வந்துச்சு. இந்த மாதிரி எல்லாமே எடுத்து வெட்டி போடுற லைனேஜ் எடுத்தோம். இது இன்னைக்கு இப்போ வரைக்குமே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நமக்கு வந்துட்டு இருக்கு. லாஸ்ட் மினிட்டு களம் விலகிறோண்டா அப்படின்னும் போது ஒரு வெட்டு வெட்டம், நம்ம பந்தயம் கொடுக்குறோன்ற நேரத்தில் நம்ம பந்தயம் அடிச்சு நிற்போம். அப்படி ஒரு களத்தை பரட்டி போடுற தோசை மாதிரி பரட்டி போட்டுறோம் களத்தை. அதான் சொல்லுவாங்களே, கடைசி நிமிஷத்துல மாறின ஆட்டங்கள் இங்கே நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பட்டுன்னு களத்தையே பரட்டி போட்டுரும். ஒரு சிலது முன்னாடியே முடிச்சிருங்க, அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் எட்டு நிமிஷத்துல. ஸோ இப்படி ஒரு லைனேஜ் எடுத்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த லைனேஜுடைய சேவல்களை நம்ம ஒரு ஒரு சேவலுக்கு கண்ணில் ஒரு பிரச்சனை, அந்த சேவல் எடுத்து பார்க்கும்போது கண்ணை சுற்றி ஒரு ப்ளூ ரிங் இருந்தது. ரொம்ப பெட்டைங்களுக்கு வந்து ரொம்ப லேசாக தெரியும். முடிஞ்சால் கூட நான் இந்த வீடியோவிலே காட்டுறேன் பாருங்கள். பெட்டைங்களுக்கு ரொம்ப பெருசாலாம் தெரியாது, சின்னதாக ஒரு ப்ளூவாக ரிங்கு பாப்பா, அந்த கண்ணு கருவிழி கருப்பாக இருக்கும், அதை சுற்றி ஒரு சின்னதாக ப்ளூ ரிங்கு ஒன்று வரும், லைட் ப்ளூவில். சேவல்களுக்கு டார்க் ப்ளூவில் வரும். அது அந்த கலர்லேயே மேட்சிங் டிஃப்ரெண்ட் வருதா என்னன்னு தெரியல. பட் ஆனால் பெட்டைகளுக்கு லைட் ப்ளூவில் சின்னதாக அப்படியே நிழல் மாதிரி ஒரு ரிங்கு வரும். ஆனால் சேவல்களுக்கு பளிச்சுன்னு தெரியும். இப்போ அந்த சேவல்கள்லாம் களம் பறக்க வெளியே போயிடுச்சு, நம்ம கையில் இல்லை. இல்லைன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ போடுவேன். நல்லா சுற்றி ரிங்கு ஒன்று இருக்கும், கண்ணை சுற்றி ப்ளூவாக ஒரு ரிங்கு வரும் அந்த கருவிழியை சுற்றி. நான் அப்போ யோசிச்சேன், ஒருவேளை இந்த ரிங்கு வந்ததுனால இந்த வெட்டி போடுறது பண்ணுதா, இல்லை யதார்த்தமாகவே இந்த லைனேஜ் வந்துருச்சா அப்படின்னு. ஏன்னா நம்ம முதல் முதல்ல ஒரு பொட்டை மாதிரி கதர் பொட்டை மாதிரி எடுத்தோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா கருவிழி எல்லாமே கலங்கி இருக்கும், கண்ணு மொத்தமாகவே கருப்பாக இருக்கும். ஸோ அதனால் அதுக்கு அந்த ரிங் இருக்குது எதுவுமே தெரியல. அதோட வம்சாவளி எடுக்கும்போது இந்த மாதிரி எல்லாமே வந்துச்சு. ஸோ அது இன்னமும் நமக்கு கன்ஃபியூஸாகவே தான் இருக்குது. அந்த ரிங் இருக்கிறதால வெட்டி போடுதா அப்படின்ட்டு. சரி, நம்ம இது இந்த ரிங்கு இல்லாத இதுலேயே மேட்ச் பண்ணி உடச்சி ஒரு யாக்குத்து ஒன்று எடுத்தோம். அதுக்கு ரிங்கெல்லாம் கிடையாது, நார்மலாக இருக்கும். அதுவும் அது வெட்டி போடுது. பறக்க விட்ட கொஞ்ச நேரத்தில் வெட்டி போட்டுரும் அந்த யாக்குத்தம். இத்தனைக்கு பட்டாதான் அது. அப்போ தான் யோசிச்சோம், ஓகே லைனேஜ், நம்ம இந்த மாதிரி ஒரு லைனேஜை பிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி லைனேஜுகளை பார்த்து தேடி பிடிச்சி உற்பத்தி பண்ணுங்கள், ஒர்க் அவுட் பண்ணுங்கள். களம் உங்களுக்கு எப்பவுமே சாதகமாக அமையும். ஸோ கண்ணை பற்றி ஆல்மோஸ்ட் எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சிருப்பீங்க. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம்.